தோசை, சப்பாத்தி, தயிர் சாதத்துக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ். இதில் இஞ்சி, புளி, வெல்லம் மட்டும் கிடையாது, இன்னும் உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய நிறைய விஷயம் இந்த ரெசிப்பியில் இருக்குது. இது நீங்கள் இஞ்சி புளி ஊறுகான்னு சொல்லலாம், இல்லை இஞ்சி புளி தொக்குன்னு சொல்லலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நல்ல ஒரு ஹெவி பாட்டம் பேன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் 1 டீஸ்பூன், கடுகு 1.5 டீஸ்பூன். நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். கடுகு மெதுவாக வெடிக்கட்டும். வெந்தயம் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகணும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா ஆறட்டும். இதுக்கு நம்ம நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதே பேனில் 1/4 கப் நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இஞ்சி 1 கப் இந்த மாதிரி ஒன்று பாதியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா மீடியம் ஹீட்லேயே ரோஸ்ட் ஆகட்டும். இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஹெவி பாட்டம் பேன் தான் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா நம்ம சேர்க்குற பொருள்லாம் வந்து ஈஸியாக கருகிடும். புளி ஒரு 1/2 கப் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு புளி நல்லா ரோஸ்ட் ஆகி இஞ்சி வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், நல்லா பொரிஞ்சு. அது வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருங்க. இது ரோஸ்ட் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஆற விடுங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இப்போ வெந்தயமும் கடுகும் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா சூடு ஆறிடுச்சு. எண்ணெயை விட்டுட்டு இஞ்சியும் புளியும் மட்டும் எடுத்து இதே ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் தண்ணி ஒரு 1/4 கப் விட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் 1/2 கப் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை 3 கொத்து. இப்போ அடுப்பு தீயை குறைச்சிருங்க. பெருங்காயம் 1/2 டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/4 கப். இப்போ இது நல்லா கொதியெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் பிளெண்ட் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபி, நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். உப்பு ஒரு 2 டீஸ்பூன், இல்லைன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடைசியாக வெல்லம் ஒரு 1/2 கப். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போய் நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அது வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருங்க.
அவ்வளோதான் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஜாரில் மாற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.